நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரூம் எடுத்தா கூட காலைல பத்து மணிக்கு காலி. காலையில மூணு மணிக்கு போனாலும் காலையில பன்னெண்டு மணிக்கு வந்துடும்.
ஸோ கைஸ், ஆக்ராலேருந்து இப்போ நம்ம டெல்லிக்கு கிளம்பிட்டோம்.
நீ ஏன் வரலன்னா
இப்போ டெல்லிக்கு போயிட்டுருக்கோம்.
அதே மாதிரி அவனுக்கு
ரோட்வேஸில் தான் போகிறோம். இங்கேருந்து four hours journey. Early morning five o'clock கிளம்புற பிளானு. ஸோ இங்கே பனி மூட்டாம காரணத்தினால நம்ம ஆக்சுவலி நம்ம காலையில் கிளம்பல. ஸோ டிலே ஆகி இல்லை ஏழு மணிக்கு கிளம்புறோம். அப்பயுமே ரோடெலாம் நீங்கள் பாருங்களேன், ரொம்ப இதுவாக இருக்குது. பாப்போம், கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இது ஆக்சுவலி. ஸோ கைஸ், இப்போ பாருங்க, ரொம்ப மோசமாக இருக்கு பனி. போக போக ரொம்ப இதுவாக இருக்கு.
कोई भी होटल आएगा तो रख लेना खा लेना।
ஸோ கைஸ், நான் இப்போ உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது லாக் ஆயிடுச்சு, நான் பின்னாடி போறேன். ஸோ கைஸ், என்னோட ஃப்ரெண்ட் ஃப்ரண்ட் சாரி நான் பேக் கேமரா வச்சிட்டேன்.
என்ன மச்சான், மிஸ் you மச்சான்.
ஃப்ரண்ட் கேமரா காமிக்கிறேன். என்னோட ரியாக்ஷனை பாருங்க. கைஸ், நான் இப்போ நான் ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணிட்டேன். இப்போ நான் ஜன்னலை திறக்க போறேன். எப்படி இருக்க போதுன்னு தெரியல, செம்ம ஐஸா இருக்கு. நான் என்னோட ரியாக்ஷன் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க. ஐயோ பயமா இருக்கு.
பல்பு.
ஐயோ வண்டி நிப்பாட்டிட்டாங்களே, மொக்கமா என்ன கைஸ். நான் ரன்னிங்ல காமிக்கிறேன் கைஸ். இப்போ நடுவில் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு சாப்பிட போறேன் ஆக்சுவலி. ஸோ நான் இறங்க போறேன் இங்க வெளியே. ஸோ பாருங்க எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. ஐயோ பயமா இருக்கு எனக்கு. கீழே இறங்கி காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க கைஸ். ஐயோ பயமா இருக்கு கைஸ். கிளவுஸ் ஜெர்கின் போட்டுமே எனக்கு பயமா இருக்கு. எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இறங்க இறங்கும் போது நான் காமிக்கிறேன் பாருங்க. வெளியே லொகேஷன் காமிக்கிறேன். ஸோ இப்போ ஆக்ரா to டெல்லி போயிட்டு இருக்கோம். அந்த ஹைவேல ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறோம். அதுவும் அஞ்சு டிகிரி அஞ்சு டிகிரி கைஸ், அஞ்சு டிகிரி. ஐயோ சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி நடுங்குது ஆக்சுவலி. ஸோ நடுவில் ஒரு ஹைவேல சாப்பிட போறோம். செம்மையா இருக்கும். இதை நீங்க பாருங்க, செம்மையா இருக்கும். மறக்க நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். நான்
ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன் ஆக்ஷன்.
கைஸ் நான் இப்போ பாருங்க காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப எக்ஸைட்டடா எல்லாரும் இறங்கிட்டோம். கடைசியா நான் போறேன். அப்பதான் கொஞ்சம் இதுவா இருக்கும் உங்களுக்கு. அந்த வியூ சூப்பரா காமிக்கிறேன். இறங்கிட்டீங்களா? ஓகே கைஸ், நான் பேக் கேமரா ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இறங்கி இறங்கி. ஓகே ஓகே கைஸ், இப்போ நான் போறேன் வெளியே. பாருங்க, நீங்களே பாருங்க. நம்ம அண்ணன் பாருங்க, செம்ம கூலிங்ல இருக்காரு. இப்ப பாருங்க கைஸ், இங்க பாருங்க, வாயில புகை தள்ளுது எனக்கு. இங்க க்ளோஸ் கைஸ், இங்க பாருங்க கைஸ். ஐயோ செம்ம பனிய. இங்க பாருங்க கைஸ், அங்க பாருங்க, ஃபயர் கேம்ப் பண்ணிருக்காங்க. அஃப்ரீன் போட்டோ எடு, என்னை போட்டோ எடுக்க போறேன், நான் காமிக்கிறேன். ஸோ கைஸ் இங்க பாருங்க, செம்மையா இருக்கு, ஜாலியா இருக்கு. கிளவுஸ் போட்டுக்கிறேன், என்னால முடியல, அஞ்சு டிகிரி. செம்மையா இருக்கு கைஸ். இங்க பாருங்க, சுத்தி பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, சிவா தாபா மாமா யாதவ். நம்ம இப்ப மாமா யாதவ்ல இருக்கோம். மாமா வீட்டுக்கு வந்துற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது எனக்கு. மாமா யாதவ் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம் வாங்க கைஸ். செம்மையா இங்க பாருங்க, அங்க பாருங்க ஃபயர் கேம்ப். ஐயோ ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு எனக்கு, செம்மையா இருக்கு கைஸ். குளிர் என்னால தாங்கவே முடியல, செம்ம கூலிங்கா இருக்கு. வாங்க உள்ள போலாம். அங்க மாமா எங்க பாருங்க, மாமா யாதவ் கமான். இருங்க, நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஸ்டாப் பண்ணு. சோ கைஸ் இப்போ நம்ம மாமா யாதவ் ஹோட்டலுக்கு போறோம், வாங்க போலாம். இன்னைக்கு ஒரு புடி. All is welcome, welcome. செம்மையா இருக்கு கைஸ். ஒரு மால் ஒரு மாலுக்கு வந்த மாதிரி ஃபீல் கிடைக்கும். இங்க பாருங்க, சுத்தி காமிங்க. இங்க பாருங்க, வாங்க வாங்க வாங்க.
ஐயோ.
போ, பின்னாடியே போ.
இங்க பாருங்க கைஸ், இங்க பாருங்க கடை. உள்ள ஒரு மாலுக்கு வந்த ஃபீல் கிடைக்குது. அப்பா உண்மையிலே சொல்றேன், ஒரு ஹைவேக்கு நடுவுல ஒரு மாலுக்கு வந்த ஃபீல் கிடைக்குது. எல்லாமே இருக்கு கைஸ். ஹாட்டா வேணும்னா ஹாட் காஃபி அங்க போலாம். இங்க இங்க ஷாப்பிங் கூட பண்ணிக்கலாம் கைஸ். வாங்க வாங்க கைஸ். இங்க ஒரு மசாஜ் மசாஜ் இருக்கு, மசாஜ் இருக்கு. நம்ம மசாஜ் கூட பண்ணிக்கலாம். செம்ம பாடி பெயினா இருக்கு. நான் நினைக்கிறேன் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் எவ்வளோன்னு கேட்பாங்க. இங்க பாருங்க, பாப்கார்ன் இருக்கு. இங்க பாருங்க,
ஐயோ,
கண்ணாடி நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் சாரி கமெண்ட் பண்ணுங்க. குளூர்ல என்னென்னமோ வளர்ற, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கேமராமேனுக்கு நடுங்குது.
இங்க வாங்க, சூப்பரா இருக்குங்க. எல்லாமே ஸ்பைசஸ் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா ஃப்ரெஷ் ஐட்டம், சாக்லேட்டு எல்லாமே இருக்கு. நான் இங்க ஏதாவது வாங்குவேன் கன்ஃபார்மு. பார்ப்போம் பார்ப்போம். எல்லா கேண்டியும் இருக்கு, எல்லா கேண்டியும் இருக்கு. ஓகே கைஸ், நம்ம என்ன சாப்பிட்டு சாப்பிட்டோம் பார்ப்போம். ஆர்டர் பண்ணி பார்ப்போம் கைஸ். ஆக்சுவலி இப்போ நான் சாப்பிட்றேன், ஆனியன் ரோஸ்ட் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். க்ளவுஸு கழட்ட மறந்துட்டேன் பசியில்.
இட்லியா இருக்கு.
உங்களுக்கு தோசை.
சொல்லியிருக்கு. இல்ல இல்ல, இது வந்து பிளெயின் தோசை. அவர் இதுல சொன்னாரு. உட்காருங்க.
சாப்பிட்டு பார்ப்போம். ஆனியனே இல்லை அண்ணா.
இ- இட்லி வந்து எக்ஸ்ட்ரா ஒண்ணு சொன்னேன் நான். பிள்ளைங்க யாராச்சும்
பரவாயில்ல பரவாயில்ல, கொடு கொடு கொடு, சாப்பிடு சாப்பிடு.
ம்
அரைச்சி ஊற்றிட்டாங்க.
ஓகே, நம்ம ஊர் அளவுக்குலாம் வராது. ஓகே. ஓ கைஸ், இங்கே பாருங்க, ஆனியன் நடுவில் வச்சுட்டாங்க. ஆனியன் ரோஸ்ட்டை பாருங்க, இந்த கொடுமையை பாருங்க.
இது ஆனியன்
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. கேமரா அது காமிக்கிறேன். ஆனியனை பாருங்க, ஆனியனை நடுவில் வெட்டி போட்டாங்க தோசை மேலே. இதுக்கு பேர் ஆனியன் ரோஸ்ட். இதுக்கு பேர் ஆனியன் ரோஸ்ட் இல்லைடா, தோசைக்குள்ளே ஆனியன் வச்சு கொடுத்துருக்கீங்க. இதுக்கு பேர் ஆனியன் தோசை. என்ன சொல்கிறீங்க?
ஆமா,
எப்படி தாங்க காசு பிடிக்கிறாங்க. ஓகே, சூப்பராக இருக்கு.
சட்னி சில்லுன்னு இருக்கு, காரமாவும் இருக்கு.
ஆனியனா அடுப்பில் போட்டு வரட்டி கொடுக்குறதுக்கு இவங்களுக்கு பாருங்க, நல்லா ஹோட்டலு மா கல்யாண மண்டபம் மாதிரி வச்சுக்கிறாங்க ஹோட்டலு.
இவ்வளோ டைட்லையா?
நல்லா கிறிஸ்பியாக இருக்கு, ஆனால் மொறு மொறுன்னு இருக்கு. ஆனால் ஓகே, சூப்பராக இருக்கு.
சில்லுன்னு இருக்கு.
ஹோட்டல் பேர் வந்து மாமா யாதவ்.
ம்.
மாமா வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு இங்கே.
ஏங்க, நார்மலாவே நம்ம ஊர்லயுமே ஆனியன் தோசை இப்படிதான் கொடுப்பாங்க.
ஓகே கைஸ், பாய்.
கடைக்கு போகிறவங்க.
ஆ, அதான் கேக்குறேன்.